எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல பட்டிமன்றம் பிக் பாஸ் வீட்டில் நடக்குது. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இந்த பட்டிமன்ற டாபிக்கை பார்க்கும்போது பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு மாதிரி பிரிச்சிருக்காங்க. என்னடா கண்டென்ட் இல்லாம சீசன் 8 கண்டென்ட் தூக்கிட்டீங்களா என்ன அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் இந்த விக்கல் விக்ரம் எப்பா டே முடியலடா, நடிப்ப கொரடா நடிப்ப கொரடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்துலயுமே ஓவர் பர்ஃபார்மன்ஸா, ஒரு நார்மலா பேச முடியாதா? அதாவது ஓகே எப்படின்னா ஒரு ஷோ எங்கேஜிங்கா மாத்தணும் அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் நினைக்கிறாரு. ஆனா இரிட்டேட் ஆகிறாங்க போற நிறைய பேர். அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பேரும் ஏன் இப்படி கழுவி ஊத்துறாங்கன்னு தெரியல விக்ரம. ஏன்னு எனக்கு தெரியுது, மேபி சில பேருக்கு புரியாம இருக்கலாம். அது காரணம் என்ன அப்படின்றது டீடைல்டா பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பட்டிமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு பிரிச்சு முக்கியமா ரூல்ஸ் யார் ஃபாலோ பண்றது, பிக் பாஸ் வீட்ல இந்த கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கை யார் கரெக்டா பண்றது அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கொளுத்தி போறதுக்கு தான். அதாவது ஆதிரை புதுசா உள்ள வந்திருக்காங்க. ஸோ ஆப்வியஸா பாத்தீங்கன்னா சில கண்டென்ட் கொளுத்தி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பட்டிமன்றம் வச்சு பேசுங்கப்பா, மாறி மாறி பேசுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க பிக் பாஸ். ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுல என்ன நடக்க போகுது அப்படின்றத டீடைலா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பட்டிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யார் யாருக்குள்ள முட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா விக்கல் விக்ரமுக்கும் அந்த பக்கத்துல சாண்ட்ராக்கும் கண்டிப்பா முட்டை போகுது. ஏன்னா இவங்களை வம்பு இழுக்கிறதுக்கு விக்கல் விக்ரம் பயங்கரமா ட்ரை பண்றாரு. அவர் நேத்தைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி முன்னாடியே சொல்லியிருப்பாரு, சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட க்ளோஸ் ஆகுறாங்க, அது நல்லா இல்ல, அதனால பாத்தீங்கன்னா அவங்களை வந்து துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்சை கட்டியிருப்பாரு. அப்போ எனக்கு புரிஞ்சுது, ஓகே விக்கல் விக்ரமோட கேம் பிளே இதுதான். அதாவது எப்படின்னா யோசிச்சு பாருங்களேன், சில பேர் வந்து தப்பு பண்றவங்கள எதுக்கணும், அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் கரெக்டான ஒரு பிளேயரோட வேலை, கரெக்டா? ஆனால் இவர் என்ன பண்றாருன்னா, அதாவது தப்பு பண்றவங்க நீங்களா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போறாரு. அதாவது தப்பு பண்றவங்க வந்து ஒன்று பார்வதியா இருக்கணும், இல்லை சாண்ட்ராவா இருக்கணும், இல்லை திவ்யாவா இருக்கணும். ஸோ இந்த கேங்குள்ள யாராவது வந்து தப்பு பண்ணாங்கன்னா நான் வந்து மொதலாக வந்து இப்போ நாட்டாம பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அவரே ஓப்பனாக ஒத்துக்கிறாரு, இந்த மாதிரி பார்வதி வந்து ஆக்சுவலாக என் கூட வந்து பழைய மாதிரி இருக்கணும், நல்லா சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறாரு. சாண்ட்ரா வந்து க்ளோஸ் ஆகுறாங்க, என் கூட நல்லா பேசுறாங்க, அப்படி பேச வேணாம், அவங்க திருப்பி பழைய மாதிரியே என் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாரு. அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு தப்பான அப்ரோச். அங்க வீட்டுக்குள்ள யாரு இதுதான் விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நாலேஜபிளாக நிறைய விஷயம் பேசுறாரு. இந்த இடத்துல விக்கல்ஸ் வந்து மிஸ் பண்ணிடுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு போட்டியாளர் வந்து எல்லாருமே அங்கே போட்டியாளர்கள் தான், இவங்க ஃபேவரட் அவங்க ஃபேவரட்னு இருக்கவே கூடாது. அங்க யாரு தப்பு பண்ணாலுமே அந்த தப்பை வந்து எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசுறோமோ அப்படி தான் பேசணும். இப்போ சாண்ட்ரா, திவ்யா, சாண்ட்ரா அப்புறம் பார்வதி இவங்களை அணுகும் போது மட்டும் ஒரு மாதிரி ரகடாகவும் ஒரு மாதிரி மார்க் பண்ற மாதிரியும் அதெல்லாம் பண்ணிட்டு மற்றவங்க கிட்ட ஒரு விஷயம் அட்ரஸ் பண்ணும்போது ஒரு மாதிரியும் அந்த விஷயம் வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் விக்கல் விக்ரம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அதுல என்ன தெரியுதுன்னா வன்மம் தெரியுது. ஸோ அந்த வன்மத்தை வந்து கொஞ்சம் விக்கல் விக்ரம் குறைச்சிக்கிட்டு, அதாவது இவங்க தப்பு பண்ணுங்க, அவர் வாண்டடாக கேட்குறாரு, சாண்ட்ரா வந்து பழைய மாதிரி என் கூட சண்டை போடணும், பாரு சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்காம யார் அங்கே சண்டை போடுறாங்களோ யார் அங்கே தப்பு பண்ணாங்களோ அவங்கள போய் கொஸ்டின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஒரு பக்கம் இதா ஒன்று, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டிமன்றத்தில் பார்வதி சபரி இவங்க ரெண்டு பேர் பேசுறாங்க.
அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாக தான் போகுது. உருளைக்கிழங்கு கூட ஒழுங்காக கழுவு தரல, இங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி உடனே வந்து பார்வதி சொல்கிறாங்க, அந்த மீந்து போன சாப்பாடை கூட கூலாக மாற்றினது யார், பெண்கள் தான் அப்படின்ற மாதிரி பார்வதி பற்றி சொல்ல வேணும். பேசுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பேச விட கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு எவ்வளோ நேரம் பேச போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் எதுக்காக இந்த பட்டிமன்றம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் புரியல. ஏன்னா இப்போ நாளைக்கே எப்படி தான் டாஸ்க் ஆரம்பிக்கும் போது வீக்லி டாஸ்க்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டிமன்றத்தை வச்சு இது மூலியமா ஒரு கண்டென்ட்டை இவங்க வந்து கலரி ஒன்றும் நினைக்கிறாங்களே, ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே கலரிக்கிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி பண்ணுறதை விட அவனுங்களை சும்மா விட்டாலே பார்த்தீங்கன்னா நிறைய கலரிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போதைக்கு எப்படி போயிட்டு இருக்குன்னா புகஞ்சிட்டு இருக்கு அங்கங்க. அதாவது ஆதிரை கிட்ட இருந்து எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷயத்தை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்வதி பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஆதிரை கிட்ட இருந்து ஏதாவது ஒரு மேட்டர் கிடைக்குமா, இந்த மேட்டர் எப்படி போயிருக்கு, அந்த மேட்டர் எப்படி போயிருக்கு அப்படின்றத விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு சும்மா விட்டாலே அவனுங்களே கண்டென்ட் கொடுப்பாங்க. பாஸ் நீங்க எதுக்கு இதெல்லாம் வச்சு கஷ்டப்படுறீங்க? எனிவேஸ் அவங்க ஒரு கான்செப்ட் யோசிச்சு வச்சிருக்காங்க. ஸோ ஆதிரை வந்து பேச வரும்போது ஏதாவது பாயிண்ட் போடுவாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சு வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஆதிரைக்கும் அந்த பக்கத்தில் எஃப்ஜே ரெண்டு பேரும் இப்படி நின்னாங்கன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் தான் பெஸ்ட் அப்படின்னு பேசும்போது இந்த பக்கம் ஆதிரை வந்து கேர்ள்ஸும் பெஸ்ட் தான், ஏன்னா கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா யாரும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தல அப்படின்ற மாதிரி ஏதாவது போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பத்திக்கிட்டு எரியும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கண்டென்ட்டுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி நான் கெஸ் பண்ணுறேன். ஸோ அவனா ஒரு கான்செப்ட் வந்து என்ன கொடுத்துருக்காருன்னா வீட்டு வேலைகளை ரூல்ஸை மதிக்கிறது. ஏன்னா அந்த இடத்துல விக்கல் விக்ரம் கூட என்ன சொல்றாரு, ஜெயிலுக்கு போகாமல் இருக்கிறது, வீட்டு வேலையை வந்து செய்யாமல் இருக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் போட்ட ரூல்ஸை மதிக்காமல் இருக்கிற அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்றதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சம்திங் ஏதோ சொல்றாரு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இஷ்யூ ஆல்ரெடி நடந்த ஒரு இஷ்யூ தூக்கிட்டு வராரு. இதை வச்சு பார்க்கும்போது அவங்க வந்து ரூல்ஸ் எதுவுமே மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த விஷயத்தில் வந்து ஒன்று சொல்லணும்னு தோணுதுங்க. அதாவது பிக் பாஸே சில சமயம் வந்து ரொம்ப கில்ட்டாக ஃபீல் பண்ணுவார் போல, ச்சே என்ன இவன் நம்மளை வந்து இவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணுறான், அதாவது நம்மளை வந்து எங்கேயோ தூக்கி வைக்கிறானே, நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் விஜய் சேதுபதியோட ரொம்ப மதிக்கிறானே, நம்மளை கொடுத்த காசுக்கு மேலே கூறாண்டா கொய்யாலன்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த மாதிரி விக்கல்ஸ் வந்து நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிக் பாஸ் ஐயா கடவுள் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் பார்க்குறான். ஸோ இவனுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆசைப்படுவாருன்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் போறாருங்க. இது வரைக்கும் எந்த சீசன்லையும் இவ்வளோ ரெஸ்பெக்ட் பிக் பாஸ் கொடுத்து நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அது ரெஸ்பெக்ட் எல்லாருமே கொடுப்பாங்க, நார்மலாக எப்படி கொடுப்பாங்க அப்படி கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அபரிவிதமான ரெஸ்பான்ஸ் சார், ரெஸ்பெக்ட். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்டை இவர் கொடுக்குறாரு. ஏன்னா பிக் பாஸ் அவர் சொல்லிட்டாருன்னா போதும், ஊன்னா போதும், அப்படியே குடுகுன்னு ஓட்டுருவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் விஜய் இது விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அவருக்கான ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நான் வந்து இப்படி தான், இப்படிப்பட்டவன் தான், நான் ரூல்ஸ் படி ஆடுவேன், நான் நியாயமானவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது அந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதா என்ன அப்படின்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அது தப்பாக தான் போகுது அப்படின்னு சொன்னா வன்மத்தில் பேசுறேன்றானுங்க. ஸோ அதனால் அப்படி பேசாமல் நான் உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே சொல்லுங்க. விக்கல் விக்ரம் இந்த மாதிரி ஒரு சில பாயிண்ட்டை பேசும்போது அதில் பிக் பாஸ்க்கு வந்து ரொம்ப ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்குல்ல, அது அப்படி தான் இருக்கா இல்லை அப்படிலாம் இல்லை, அவர் எப்பவுமே நியாயமாக தான் பேசுறாரு, என்ன ப்ரோ நீங்கள் தான் தப்பாக பேசுறீங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேபி தப்பாக இருந்தால் நானும் தெரிஞ்சுக்கிறேன், இல்லை அதுதான் சரினா அதையும் நானும் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தாங்க. ஸோ பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு பிரிக்கும் போது கண்டென்ட் கொஞ்சம் உங்க கேர்ள்ஸ் டீம் கொஞ்சம் யூனிட்டியாக மாறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாய்ஸ் டீம் கொஞ்சம் யூனிட்டியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி நல்லா இருந்தது. அதாவது போன சீசன் வந்து full and full boys girls அப்படின்ற மாதிரி டீம் டீமாக இருந்ததுனால என்ன ஆயிடுச்சு, நிறைய பாய்ஸ் இருக்கிற இடம் தெரியாமே போயிடுச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஒளிஞ்சிட்டானுங்க. ஆனால் இந்த வாட்டி பாய்ஸ் கேங்கில் என்ன ஆகுதுன்னா எல்லாருமே வெளியே தெரியுறாங்க. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து சண்டை போடுறானுங்க, கண்டென்ட் பண்றானுங்க அப்படின்ற போன சீசன்ல இருந்த பெரிய ஃபிளாப்பே அதான். அதனால தான் 50 நாளா கரெக்டாக 50 நாள்ல தானே தூக்குனாங்க அந்த கோட்டை. ஓகே, 50 நாள் வந்து அந்த கோட்டை தூக்குனாங்க. ஏன்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகல, அந்த கான்செப்ட் ஃபெயிலியர். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு பிரிக்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் யார் யாரெல்லாம் கண்டென்ட் கொடுக்குறாங்க, இல்லை யார் யாரெல்லாம் இந்த பட்டிமன்றத்தில் கூட வந்து சும்மா ஒப்பேத்திட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் திவ்யா அங்கேயே தெரியுது, திவ்யா மூஞ்சி Sandra மூஞ்சி அப்படியே கொஞ்சம் உருன்னு மாறிச்சு. அங்கே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போகாத மேட்ரு, இந்த மாதிரி ரூல்ஸை மதிக்காத மேட்ரு, கிச்சனில் வேலையை செய்யாத மேட்ரு, இதெல்லாம் சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே உருன்னு ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு Sandra இந்த வாரம் திரும்பி வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதி சொல்லிட்டு போயிட்டார்ல, Sandra ரொம்ப அமைதியாக இருக்காதீங்க, அது நல்லா இல்லை, கேம் ஆடுங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ Sandra எனக்கு தெரிஞ்சு திருப்பி இந்த வாரம் ஒரு மாதிரி வைல்டு மோடுக்கு வருவாங்க, பார்வதி எல்லாம் ஒன்று சேருவாங்க அப்படின்ற. ஏன்னா நேற்றே பார்த்தீங்கன்னா பார்வதி, Sandra, Divya எல்லாம் உட்காந்து ஒன்றா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு அகேன்ஸ்டா? எஃப்ஜேக்கு அகேன்ஸ்டா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த வாரம் Sandra கிட்ட இருந்து ஒரு சிறப்பான சம்பவங்கள் வரும், கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறேன். ஆனால் அந்த மாதிரி அவங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி எதிர்பார்க்குறாரோ இல்லையோ, Bigg Boss team எதிர்பார்க்குதோ இல்லையோ, விக்கல் விக்ரம் எதிர்பார்க்குறாரு. அவங்க மட்டும் எஃப்ஜேக்கு அகேன்ஸ்டா ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அங்கே வருவாண்டா குறுக்க இந்த கௌசிக் வந்தா அந்த மாதிரி நான் வந்து நிப்பேன்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கல் சீக்கிரம் வருவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் வெயிட்டிங். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இது வரைக்கும் விக்கல் சீக்கிரமா ஒரு கண்டென்ட் பண்ணி அவர் ரீச் ஆகல. அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, விக்கல் சீக்கிரம் தெரியுதுல பேரு, ரொம்ப நாளாக ஒளிஞ்சிக்கிட்டே இருந்தார் 5 வாரமா. ஸோ அதுக்கப்புறம் தெரிஞ்சது காரணமே அவரு எந்த, அதாவது அவரா ஒரு இஷ்யூ வந்து கிரியேட் பண்ணல, ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கல. அவரை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க ஒரு பிரச்சனை பண்றாங்க, அந்த பிரச்சனையை இன்வால்வ் ஆகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஏற்றிக்கிறாரு. ஸோ அதனால தான் யாராவது பிரச்சனை பண்ணுங்கடா, பார்வதி ஏதாவது பிரச்சனை பண்ணுமா, Sandra ஏதாவது பிரச்சனை பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு யாருமே பிரச்சனை பண்ணலனா விக்கல் சீக்கிரமுக்கு ஒண்ணுமே இல்லை, கண்டென்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க ஓவரால் இந்த வீக்ல வந்து பார்த்தீங்கன்னா யாரோட கேம் பிளே வந்து பயங்கரமா மாற போகுதுன்னு நினைக்கிறேன்? ஏன்னா வந்து ரம்யா ஒரு பக்கம் கேப்டன் ஆயிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது ஆதிரை உள்ள வந்திருக்காங்க. யார் வந்து இந்த வீக்ல வந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா பார்வதி லீட் எடுத்தாங்களே, ஒரு மாதிரி அவங்களுக்கு பாசிட்டிவா ரெஸ்பான்ஸ் வந்தது இல்லை. ஸோ இந்த வாரம் நீங்க யாரை கெஸ் பண்றீங்க, இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா வரும் ப்ரோ, இவங்க இந்த வாரம் கொஞ்சம் நல்லா ரீச் ஆவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் யாரும் நாம மைண்ட்ல வரும்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யார் பேர் மைண்ட்ல வருது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Bye bye.